நெஞ்சை நிமிர்த்துங்கள் தோழர்களே, நேருக்கு நேர் நின்று பார்ப்போம், சமநீதிக்கு போர்படை சேர்ப்போம். இங்கு பஞ்ச பராரிகள் துஞ்சி இறந்துண்ணும் பட்டினி கோலத்தை மாய்ப்போம், நெஞ்சில் பாரத்தை வேரோடு சாய்ப்போம். ஓட்டை குடிசைக்குள் கூட்டு குடும்பங்கள் வாட்டி வதைவதை மாற்றி அதை மாளிகை மஞ்சத்தில் ஏற்றி இந்த நாட்டு பொருள் எங்கள் வீட்டு பொருள் என்று நாட்டுவோம் படை காட்டி விழி ஊட்டுவோம் அனல் மூட்டி. அலை அரசுகள் சோலை மெராசுகள் பாலில் மிதந்தது போதும், அதை காலில் மிதித்திட வாரும். இங்கு வேலை இழந்தவர் வீதி முனைகளில் கூழுக்கு அலைவதை பாரும், அந்த கூட்டத்தை ஓரணில் சேரும். 8 மாடி மஞ்சத்தில் ஆடிடும் மந்திரிமார்களை நம்பி இன்னும் வாழ்வதில் பயன் என்ன தம்பி? ஆலை அரசுகள் சோலை மெராசுகள் பாலில் மிதந்தது போதும், அதை காலில் மிதித்திட வாரும். பாதை படுக்கைக்கும் பைப்பு தண்ணீருக்கும் போதை பொருளுக்குமாக இந்த பூமியை குடைபவர் சாகே. உயர் காதல் கலை கல்வி செல்வங்கள் யாவையும் காரியக்காரர்கள் ஆள நாம் கண்டதுதான் கதை நீள. மூடிய கைகளை மேல் உயர்த்து உந்தன் மூச்சினில் அனல் விட்டு காட்டு, உந்தன் பேச்சினில் புரட்சியை ஊட்டு. 10 கோடி பராரிகள் ஒன்றுபட்டால் அது கோட்டையை தகர்த்திடும் கூட்டு, அதை கூட்டிடும் நாட்டில் என் பாட்டு என்று சொல்லி நான் 7 மணிக்கு வந்தேன். 7 மணிக்கு வந்தேன், அங்கே தான் உட்காந்துருந்தேன். நானும் பார்க்குறேன், வந்தவன் எல்லாம் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் இந்த மண்ணை பண்படுத்த வேண்டும், மக்களை பண்படுத்த வேண்டும், எப்படியாவது தமிழகத்தை உயர்த்திட வேண்டும் என்று சொல்லி போராடுகிற ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். மணி 9ஆவது, என் தங்கச்சிலாம் உட்காந்துருக்கு பாரு. எந்த கட்சியிலையாவது இந்த கூட்டத்தை பார்க்க முடியுமாடா? நாளைக்கு கட்சி கூட்டம் போடு. 9 ஆயிடுச்சா?
தமிழ்நாட்டில் இன்னும் சொல்ல போனா எத்தனை மணியானாலும் இந்த மண்ணை உயர்த்துவதற்கு ஆண்கள் மாத்திரமல்ல, பெண்களாக நாங்களும் தயாராக இருக்கிறோம் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. எல்லாம் மேடை போட்டு பேசுறான், இன்னும் பேசல, ஆரம்பிக்கல, அறிவிச்சிட்டான், எல்லாத்தையும் அறிவிச்சிட்டான். ஆனா தமிழ்நாட்டில் ஜனநாயக முறைப்படி மக்களை நேராக சந்தித்து வாக்குகளை எங்களுக்கு தாருங்கள் என்று சொல்கிற ஒரு தம்பிகள் தங்கைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது என் உயிர் அண்ணன் சீமானுடைய தம்பிகள் தங்கைகள் என்பதை இங்க இருக்கிற மறந்துடக்கூடாது. நாங்கள் ஒரு பெரிய லட்சியத்தோட இந்த நாட்டில் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுவரை தமிழ் இந்த மத்திய சென்னையில் தொடர்ந்து ஐயா முரசொலி மாறனுடைய மகன் தயாநிதி மாறன் வென்றதாக சொல்லுகிறார்கள். வென்று என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த பூர்வகுடி மக்களாக இருக்கிற சென்னை மக்களை கள்ளுக்குட்டைக்கும் செம்மஞ்சேரிக்கும் கடத்தியதை தவிர, துரத்தி விட்டதை தவிர திமுக இந்த நாட்டில் செய்த சாதனை என்ன என்பதை சொல்ல முடியுமா? நாம் தமிழ் கட்சி சொல்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தூய குடிநீர் இலவசம், சிறந்த கல்வி இலவசம், உயர்ந்த மருத்துவம் இலவசம் என்று சொல்கிறோம். ஆனால் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தால் சொல்ல முடியுமா? வேணா ஒன்று சொல்ல, எல்லோருக்கும் டாஸ்மார்க் இலவசம் என்பதை நீங்க சொல்லலாம். இதை தவிர என்ன சொல்ல முடியும் உங்களால? தமிழ்நாட்டில் நீங்கள் செஞ்ச சாதனை என்ன? நீங்கள் இதுவரை 50 ஆண்டு காலம் தமிழ்நாட்டுடைய அரசியலில் இருந்திருக்கிறீர்கள், அரை நூற்றாண்டு காலம் இந்த மண்ணை ஆண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் நீங்கள் செய்தது என்ன என்று நாளைக்கு இதே இடத்திலே மேடை போட்டு பேசுவதற்கு திமுக காரனுக்கு தெம்பும் தகுதியும் இருந்தா நாளைக்கு பேசு. இந்த இடத்துல நாம் தமிழ் கட்சி இன்னைக்கு பேசுறோம். எல்லோரும் பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சாதிய இழிவு, பெண்ணடிமை, மதுமத போதையில்லாத ஒரு சோசலிச குடியரசை உருவாக்கி என் மக்களை வாழ வைப்பதுதான் நாம் தமிழ் கட்சியுடைய லட்சியமாக இருக்கிறது என்று நாங்கள் இங்கே பேசுகிறோம். திமுக காரனை பேச சொல்லு.
எங்க அப்பா எங்க சித்தப்பு இருக்க லூசு யாரு? எடப்பாடி. அதை பேச சொல்ல, அது சின்ன லூசு, ஓபிஎஸ் பெரிய லூசு. ரெண்டு லூசு சேர்ந்து நாட்டை வீணாச்சிச்சு. ஏன்னா அதுங்க போட்டும். திமுகவை பேச சொல்லு, இங்கே வில்லிவாக்கத்தில் நாங்கள் கூட்டம் போடுறோம் பேச சொல்லு. கேட்டா நீங்கள் ஓட்டு கேட்க போகிற இடத்துல இந்த கதிர் ஆனந்த் கபோதி, துரைமுருகனோட பையன், என் அக்காவும் தங்கச்சி பார்த்து நல்லா பளபளன்னு இருக்கிறீங்க, பள பளன்னு இருக்கிற பேரன்ல வழியா போட்டீங்க, மஞ்சையா பூசினீங்க, பான்ஸ் பவுடரா போட்டீங்க. ஏய், திமுக காரன் இருந்தா ரோசமான இருந்தா எல்லாரையும் தான்டா கேட்கிறான். எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பெண்களையும் கேட்கிறான். என் அக்காவும் தங்கச்சியும் போட்ட பான்ஸ் பவுடரு stalin கொடுத்த 1000 ரூபாயடா, 1000 ரூபாயடா போட்டது. டேய், இவ்வளவு கேவலப்படுத்துவீங்களா தமிழ்நாட்டு மக்களை? ஓட்டு போட்டு திமுக தான் வர வேண்டும், திமுக தான் ஆட்சி அமர வேண்டும் என்று திமுகவிற்கு ஓட்டு போட்டு என் தங்கைகளை இன்றைக்கு அவமானப்படுத்தீர்கள் என்று சொன்னால் நீ கொடுத்த 1000 ரூபாய் என்னடா புடுங்க முடியும்? நாங்கடா போயிட்டு சட்டமன்றம், அதாவது சட்டமன்றத்தில் போயிட்டு நாங்கள் எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுன்னு கேட்டோம். நாங்களா கேட்டோம் 1000 ரூபாய் கொடுன்னு? யாராவது ஒருத்தர் மனு போட்டு கேட்டிருந்தால் எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுங்கள், நாங்கள் குடும்பத்தை நடத்த முடியவில்லை, எங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது, எங்கள் கணவர் சம்பாதிக்கவில்லை என்று யாராவது திமுகவிற்கு மனு போட்டிருந்தால் இந்த முரசு இங்கேயே தீக்குளிச்சு சாவுறான். யாராவது கேட்டோமாடா? 1000 ரூபாய் நீங்களே கொடுத்துட்டு பான்ஸ் போட்டுக்கிறாங்க, பான்ஸ் பவுட்ரு பேரன்ல ஒளி போட்டுருக்காங்க. அப்படின்னா கனிமொழி இன்னைக்கு ஜம்முன்னு கும்முன்னு இருக்க, அது என்னடா போடுது? ஏய், என்ன போடுது கனிமொழி? என்ன போடுது? இந்த வயசு சும்மா கும்முன்னு போகுது. என்னடா போகுது கனிமொழி? கேட்போமா கேட்க மாட்டோமாடா? சொல்றா. தமிழ்ச்சி தங்க பாண்டியன் இன்னைக்கும் 16 வயசு மங்க மாதிரி அப்படியே சிலுக்கு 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 சிலுக்குன்னு போகுது. நான் கேட்க மாட்டோம், கேட்பமா கேட்க மாட்டோமாடா? எங்க அக்காவும் தங்கச்சியும் காலைல 5 மணிலேருந்து வேலைக்கு போயிட்டு 10 மணி வரை உழைச்சிட்டு சாயந்தரம் வந்து தேர்தலுக்கு உங்களுக்கு ஓட்டு கேட்க வந்தா பேரன்ல அப்படியா போட்டு வந்தீங்கன்னு கேட்குது. துர்கா stalin கேட்கலாமாடா? எங்க அண்ணன் மான மரியாதையோட பேச சொல்லியிருக்காரு, பாத்துக்க. இல்ல இந்த முரசுடைய பேச்சே வேற மாதிரி இருக்கும், கொளுத்தி விட போட்டு உங்களெல்லாம். எங்க அண்ணன் seeman மட்டும் உத்தரவு கொடுத்தார். எங்க அண்ணன் என்ன சொல்றாரு? அடக்கமா பேசுறா, அன்பா பேசு, மண்ணின் வளம் மக்களின் நலத்தை பசி பேசின்னு எங்களை கட்டி வச்சிருக்கிறாரு. எ.வ. வேலு வீட்டு குடும்பத்தை பத்தி பேசலாமாடா? கதிர் ஆனந்த் மனைவி பத்தி பேசலாமா? கபார், வந்தீங்களா, ஓட்டு கேட்டீங்களா, போனீங்களான்னு இருக்கிறோம். 1000 ரூபா கொடுத்தோம், ஓசி பஸ்ல போறீங்க, ஒப்பனும் கோத்தாலும் வயல்ல காலையிலிருந்து சாலை வரை மாலை வரை வெம்பாடு பட்டு ஏர் உழுது களை பறித்து நாட்டு நட்டு இந்த மண்ணிலே வந்தவர்களாடா, வந்தவர்களா? என் அக்காவும் தங்கச்சி ஏழை இந்த மண்ணினுடைய ஓட்டை வாங்கி இந்த மக்களுடைய வாக்கை வாங்கி எங்கேயோ இருந்து ஓங்கலிருந்து வந்த உங்க ஒப்பன், ராஜமுந்திரியிலிருந்து பரதேசியா வந்த உங்க ஒப்பன் ஆசியாவிலே இன்றைக்கு முதலாவது பணக்காரராக இருக்கிறார் என்று சொன்னால் யாரா திருட? யார் திருட? சீமானா? seeman தம்பிகளா? வர்ற போராட்ட களத்திலே அது ஸ்டெர்லைட்டா இருந்தாலும் சரி, கூடங்குளமா இருந்தாலும் சரி, பரந்தூர் விமான நிலையமாக இருந்தாலும் சரி, நீட்டா இருந்தாலும் சரி, அதாவது ஹைட்ரோ கார்பனாக இருந்தாலும் சரி, இந்த போராட்டங்களை தமிழ்நாட்டில் மிகவும் வலுவாக ஒன்றிய அரசிற்கு எதிராக நடத்துகிற கட்சி ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி. நாங்க அண்ணாவை பார்த்து நேரம் இல்லை பிச்சிருவோம் உங்களை பார்த்துக்க. அரசியலை பேசுறான்னா தங்கச்சி வந்து பேரன்ல ஒளி போடுறது அவ்வளவு இலக்காரமா உங்களுக்கு? இனிமே தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களை ஏளனமாக பேசினால் நாங்க செருப்பு சின்னம் கேட்டோம், ஆனா கிடைக்கல. என்னடா உங்களுக்கு? டேய், நாங்க அண்ணாவை பார்த்து, பெரியாரை பார்த்து, பெரியாரை பார்த்து, கலைஞரை பார்த்து, எம்ஜிஆரை பார்த்து, ஜெயலலிதாவை பார்த்து இந்த மண்ணிலே கட்சி ஆரம்பிக்கவில்லை, அரசியலை கற்றுக்கொள்ளவில்லை. ஒரே ஒரு பழைய துப்பாக்கியை கொண்டு 20 வல்லரசு நாடுகளை அலறவிட்ட மாபெரும் தலைவன் மேதகு வே பிரபாகருடைய பிள்ளைகள் நாங்கள் என்பதை இங்க இருக்கிற திமுக கார அண்ணா திமுக தெரிஞ்சு வச்சுக்கணும். அங்க திமுகவுக்கு தகுதி இருக்கு தெரியுமா? கிளை செயலாளர் இருந்தா அந்த ஊர்ல கொள்ளடிப்பான், வட்ட செயலாளர் இருந்தா அந்த பஞ்சாயத்துல கொள்ளடிப்பான், ஒன்றிய செயலாளர் இருந்தா அந்த ஒன்றிய செயலாளர் இருந்தா ஒன்றியத்தில் இருக்கிற அந்த மண்ணு சுடுகாடு எல்லாத்தையும் கொள்ளையடிப்பான். மாவட்ட செயலாளர் இருந்தா அந்த மாவட்டத்தில் இருக்கிற புறம்போக்கு நிலங்களை கொள்ளையடிப்பான். நாட்டின் அமைச்சராக இருந்தால் நாட்டு மக்களுடைய சொத்துக்களை கொள்ளையடிப்பான். இதை விட திமுக என்னடா வரலாறு இருக்கு? என்ன வரலாறு இருக்கு திமுகவுக்கு? நீங்கள் யார் முதல்ல அதை சொல்லு. நீ யார், எங்கிருந்து வந்தீர்கள், இந்த மண்ணிலே எப்படி செல்வேந்தராக ஆனீர்கள். உங்க அப்பா யாரு? வரலாற்றை சொல்டா, வரலாற்றை சொல்லு. நாங்க வரலாறு சொல்றோம். ஏளனமா ஓசி பஸ்ஸு, ஓசி பஸ்ஸு. நான் நல்லா கேட்டுருவோம். அப்புறம் இந்த மண்ணிலே நீட்டை ஒழிச்சிங்களா சொல்லு. இந்த மண்ணிலே நீட்டை ஒழிச்சிய வரலாறு உங்களுக்கு உண்டா? சொன்னாரே சேப்பாக்கத்தின் சேகுவாரா, நயன்தாராவை தினமும் கூட்டிக் கொண்டு நாடு சுத்துகிற நாடோடி உதயநிதி என்ன சொன்னாரு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பேசும்போது பார்த்தனா பாட்டனை தாண்டிட்டான்டா அவன். அந்த ஆளு அப்படிதான் சொல்லுவாரு. அந்த ஆளை நம்பி ஏமாந்தவன் எல்லாம் நடுரோட்டில் நிற்கிறான்டா இன்னைக்கு. தமிழர்களே தமிழர்களே எம்மா அழகா பேசுவான் பாரு. அந்த மாதிரி எவனுமே பேச முடியாதுடா. தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் வருவேன், நீங்களெல்லாம் ஏறி பயணம் செய்யலான்னா. எங்க அப்பன், உங்க அப்பன், தங்கச்சியுடைய அப்பன் எல்லாரும் அதே பழைய கட்டுமரம். இன்னைக்கு மெரினா கடற்கரையில் மல்லாக்க படுத்துக்கிட்டு காற்று வாங்குது. அந்த கட்டு மரத்தில் ஏறினான் நேராக கொண்டு போய் கன்னியாகுமரி கடலில் நம்ம அப்பனெல்லாம் கவுத்து விட்டு புட்டு, கனிமொழி எங்க, என் மணியை காணுமே, stalin எங்க, அழகிரி எங்க இன்னும் சொல்லி மறுபடியும் கோபாலபுரத்தில் இறங்கினான். இந்த ஆள் யாராவது துண்டு சீட்டுக்கிட்டு கொடுத்துறாத. நாங்களாம் துண்டு சீட்டு வச்சு பேசுகிறவர் கிடையாது. எங்கள் அண்ணன் மருத்துவர் கார்த்திகன் உக்காந்துருக்கிறாரு. இந்த துண்டு சீட்டு இல்லாமல் பேச முடியுமாடா உங்களுக்கு தமிழ்நாட்டில்? ஆகையினாலே ஒரு 4-5 வார்த்தை இந்த கலைஞர் கற்றுக் கொடுத்து விட்டுறா. யா ஒன்றா ஆகன்னு சொல்லிடுறா அப்படின்னு கற்றுக் விட்டுறா. அதையே போட்டுக்கிட்டு கிடக்குறான் அந்த ஆள். என்ன நான் கேட்குறேன், எங்கள் தங்கச்சியை வந்து பேரல் ஓடி போகிற சொல்கிற, நீ வச்சிருக்கிற விக்கு எவ்வளோரா? இதை நான் கேட்க முடியல. நீ போட்டிருக்கிற விக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு தாட்டி பெயிண்ட் அடிக்கிறான் அந்த விக்கில். அதுக்கு 4 ஆள் விக்க மாத்துறதுக்கு 4 ஊழியர். ஊழியருக்கு எவ்வளோ சம்பளமா? நீங்கள் 500 ரூபா 600 நினைக்காதீங்க. ஒரு ஊழியருக்கு 1.5 லட்ச ரூபா சம்பளம். எதுக்கு? இந்த மசுரை மாத்துறதுக்கு. மசுரை மாத்துறதுக்கே நீ இப்படின்னா எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் இதை தங்கமாக தாங்கிக்கிட்டு இருக்கிறோம் பார்த்துக்க. எங்கேயோ கொடுப்பீங்க ஒரு 3 தொகுதி 2 தொகுதி மகளிருக்கு குடிக்கணும் 33% அப்படின்னு குடிப்பீங்க. அண்ணன் சீமா வந்தான் 33வது மசுராகுது. பாதிக்கு பாதி, 40 ஆம்பளைன்னா 40 பொம்பளை.
ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று உலகத்தில் அறிவித்த ஒப்பற்ற தலைவன் என் உயிர் அண்ணன் seeman அவர்கள். உங்களால முடியுமாடா? seeman ஐ பார்த்தா நக்கல் பேசுறது, நையாண்டி பேசுறது. சீமானா உட்காந்துருக்கவங்களாம் பார்த்தா எப்படி இருக்கு? என்ன திமுகவில் ஒரே கூட்டமாக இருக்கும். நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், எப்பா என்னடா திமுகவில் ஆவுன்னா இவ்வளோ பேர் கையை தட்டுறாங்க, ஒரு 5-6 பேர் கையை தட்ட மாட்டேங்கிறாங்க, என்னடான்னு நான் ரொம்ப யோசனை பண்ணி பார்க்குறேன். இந்த vijay, அதாவது stalin ஏறி பேச ஆரம்பிச்சா உடனே கை தட்டல, சாணி தட்டாது, அது மாதிரி தட்டுறது. என்ன சொல்றான், ஏது சொல்றான், மக்களை பத்தி சொல்றானா, மக்களுடைய வாழ்வை பத்தி சொல்றானா, மக்களுடைய வளர்ச்சியை பத்தி சொல்றானா, எதுவுமே கிடையாது. எல்லாரும் தட்டுவான். நானும் பிரமிப்பா பார்ப்பேன், என்னடா இப்படி தட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு 5-6 பேர் தட்டாம உட்காந்துருப்பாங்க. இந்த 5-6 பேர் தட்டாம உட்காந்துருக்காங்க பத்தியா, அவங்க தான் திமுக கட்சிக்காரவங்க. தட்டுறான் பத்தியா, 5000 பேர் 10,000 பேர் எல்லாம் 200 கொடுத்து வந்தவர்கள். அவங்களுக்கு என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது அவங்களுக்கு, தட்டிக்கிட்டே கிடக்கிறது. நான் என்ன கேட்குறேன், ஆட்சிக்கு வந்து என்ன புடுங்குனீங்க, நீங்கள் புடுங்கி ஆணி என்ன இங்க சொல்லுங்க. அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வீர்கள்?